சக்தி உமையவளா
அமிர்த பால் எடுப்பாளால், அமிர்த பால் எடுப்பாளால்.
ஏ ஆதிசக்தி பார்வதியா அம்ம பாலோட்டு சீராட்டி
ஏ ஆட்டினால்
பக்குவமாயிருப்பாளா.
பாலால்.
ஞான அமிர்தப்பாலிடத்து என் அம்பிகை உமையாள் அழகா பாலூட்டினார்.
ஆமா,
ஞானம் பிறக்குகின்ற பால்.
ஞான அமிர்தப்பால்.
திருஞான சம்பந்தர் குழந்தையாக இருக்கின்ற போது அழுத நேர ஊட்டினாலே அந்த ஞான அமிர்தப்பால்
சரி, இருக்கின்ற வேளையில் ஞான அமிர்தப்பால் நேரத்தில்
அதை கொடுத்த நேரம் அந்த குழந்தைகளை கண்டாலா,
கண்டு கண்டு
அந்த குழந்தைகளை குழந்தை பெற்றா மட்டும் போதுமா?
சரி பேணி வளர்க்க வேண்டும்.
அதை பேணி வளர்க்கணும்ல.
தெரிய வேண்டும் அல்லவா?
என் அம்மை பார்வதிதேவி அந்த குழந்தை அப்படியே பேணி பேணி வளர்க்கிறார்.
தேவி உமையானவள் வளர்த்து கொண்டு வருகிறாள்.
தங்கமாணிக்க தொட்டில்,
மரகத தொட்டிலே தொட்டில்
மாணிக்க தொட்டில், மரகத தொட்டில்.
தொட்டிலானது
அந்த தொட்டிலை அலங்கரித்து அந்த அழகாக தொட்டிலை என்ன கிடத்துகிறார்?
பிள்ளை கிடத்துறாள்.
மல்லிகை, முல்லை, இருவாச்சி, ரோஜா, வாடாமல்லி, சூடாமல்லி, வளர்மல்லி, சம்பங்கி, மறிக்குழுந்து, பாரிஜாதம், முல்லை, அரும்பு மலர்களை அப்படி காம்பில்லாம விரிக்கிறார்.
சரி, மலர்களை தூவி கொண்டு
காம்பு இருந்தா கூட
பிள்ளைக்கு மேனி அழுத்துமே.
இந்த பிள்ளைக்கு மேனி அழுத்தாதா?
அழுத்தத்தானே செய்யும்.
அழுத்தமுலா.
பிள்ளை எலும்பு வலுமா இருக்க
ஆமா, அதனால பூவா விரிக்கா.
அழுத்தாதா பிள்ளை?
ஆஹா,
இந்த பிள்ளை. அதனால அதுக்கு மேலாக இந்த மாதிரி பட்டு ஆடை,
சரி, அந்த மாதிரி பட்டு ஆடைகள்.
பீதாம்பரம்,
ஆமா,
காஞ்சிபுரம் பட்டு, தாம்பரம் பட்டு, ஆரணி பட்டு, ஆரம்பிக்க பட்டு, போத்தீஸ் பட்டு, அசோகா பட்டு,
அப்பா பணராசு பட்டு. ஆமா, பட்டு. ஆமா, அவன் வீட்டுக்காரன் துன்பப்பட்டு துயரப்பட்டு அச்சப்பட்டு.
நொம்பளப்பட்டு, வேதனைப்பட்டு வாங்கி வாங்கி கொடுத்த பட்டு
ஆமா ஆமா
அப்படின்னு பட்டை விரிக்கா.
ஆமா, விரித்தாள் விரித்தாள்.
பட்டு விரித்து அதுக்கு மேலே தெளிக்கிறா பாருங்கோ.
தான் விரித்து கொண்டு ஆ
சாந்து செவ்வாது அத்தர் புனுகு வாசனையான திரவியம் மிளாப்பு இண்டிவெட்டு
ஆ சரி,
ஃப்ரூட்ஸு
அப்படி எல்லாம் அப்படி தெளிக்கிறா.
ஆமா,
கப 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 கபன்னு என்ன அடிக்கு
சரி,
விதவிதமாக தொலைக்கா.
வாசனை.
வருதெல்லாம்
ஆமா,
அந்த குழந்தை அழகா எடுத்து அழகாக நம்மையானவள் தொட்டில் எப்படி ஆட்டா தெரியுமோ?
எப்படி?
வடக்கும் தெக்குமா
சரி, வடக்கும் தெக்குமா ஆட்டுகிறாள்.
கிழக்கு மேற்கு மேலே கிடையாதா?
அப்படி ஆடலாம்.
சரி, இப்போ அப்படியே ஆடுது.
கிழக்கு மேற்கு ஆடும், இல்லை வடக்கு தெற்கு ஆடும்.
இப்போ மேலையும் கீழையும் வருது.
இப்போ அதுவும் கிடையாது
இப்போ பிள்ளை ஸ்பிரிங்கி தொட்டில், இந்த பிள்ளை கட்டி போட்டுக்க தொட்டில். ஏன் தெரியுமா?
ஐயா, இப்போ அதுவும் கிடையாது.
சரி,
அக்காளுக்கு காலையில் 9:30 மணி ஆரம்பிச்சிட்டுனா நாடகம்.
சரி,
அந்த நாடகத்தை பார்க்கறதுக்கு பிள்ளை சிரமமாக அப்பப்போ குவா குவா குவான்னு அழுதுகிட்டு இருக்கும்.
சத்தம் போடும் அல்லவா?
அதனால தொட்டில பிடிச்சி ஒரு உழுப்பு, இந்த புளியங்க உழுப்பாங்கல்ல, அப்படி உழுப்பிட்டா 11:30 மணி 12 மணி வரைக்கும் பிள்ளை தொட்டியில் ஆடிக்கிட்டே இருக்கும்.
சரி, புளியங்கொம்பு. சரி, ஆமா, மாறி மாறி மாறிக்கலாம் மாறி ஆடிக்கொண்டே இருக்கும்.
அப்போ நாடகத்துக்கு பிரச்சனை இல்லை.
ஆமாம். இப்போ
ஒரு திருப்பு உருப்பினா போதும்.
சரி.
ஐயா இப்போ அதுவும் கிடையாது.
யா மிஷின் அப்பா,
இப்போ மிஷினு ரிமோட் கண்ட்ரோல்.
ஆமாம், பட்டன்.
ஆமாம்.
நாம தானப்பா வீட்டுக்காரியை சோம்பேறி ஆக்கிட்டோம்.
சரி.
வரும்போது திரும்பு மாதிரி வந்தா, இப்போ பார்க்கும்போது இரும்பு மாதிரி இருக்கா.
ஆமாம், யானை செம்பிளி மாதிரி இருக்கால. சரி.
வாசலுக்குள்ள நுழைய முடியல.
ஆ, முடியவில்லை.
இவளுக்காண்டி வாசலை மாற்றிருக்கேன்.
சரி. ஆமாம், மாத்தியாச்சு.
வாசலை ஆ என்ன கொடுக்கணும்?
சரி
ஆ கொடுங்க, தப்பு இல்லை.
சரி.
உங்களுக்காண்டி சோம்பேறி பண்ண ஒரு சின்ன காரணத்தினால அந்த பிள்ளைக்கு சின்ன வயசுலேயே கண்ணாடி போடணும்.
ஆமாம்.
13 வயசுல கண்ணாடி.
ஆ, அதுவும் சோம்பேறி ஆயிரும். அதனால்
அடுத்தால மூளை வளர்ச்சி வேற வேலை செய்யாது.
சரி, மன உளைச்சல் வந்துடும். ஆமாம். சரி.
அப்படி அழகாக என் அம்மையாரவளை அப்படி தொட்டில போட்டு தாராட்டல.
ஆ, எப்படி ஆட்டுகிறாள்?
என் ஆண்டவன் குலத்து சுடலை ஐயா
சுடலை மாடனை
செக்களி மாட சுவாமி,
சத்ராதி முண்டனானவனை.
என் சத்ராதி முண்ட சுவாமி.
ஆமா,
அந்த குழந்தை அப்படியே தொட்டில போட்டு அம்மை அப்படியே தொட்டில போட்டு அப்படி பக்குவமாக தாளாட்டுறான்.
அப்படி ஒரு ஆட்டுதான்.
அப்படி தாளாட்டும் போது அந்த பிள்ளை அப்படியே கண்ணையந்து உறங்குது.
அப்படி ஆ, கண்ணசந்து தூங்குது.
ஆரிரோ
ஓ
என் கண்ணே கண்ணையாரிரோ
ராரி ரரி ராரோ
பால் டப்பா பால் டப்பா.
என் கண்ணே
கண்ணையாரிரோ
ஆ
ஆளுமாந்தொழிலது
லது
இணையா
ஆ
என் குலத்தாங்கர சுடலை ஐயா, என் பேச்சியம்மாள், என் பேரழகன் சத்ராதி முன்ன சுவாமி,
யா முண்டைசாமி
உனக்கு அசையுமாம் பொன்னூஞ்சல்.
ஏ
கண்ணையாரிரோ ஆரோ ஆ
ராரிரரி ராராரோ ஆ கண்ணே ராரிரரி ராராரோ
ஆ
ஆ
நா
கண்ணீராரிரரி ராராரோ
ஆ
ஆ
பால் போல் நிலவடிக்க
வடிக்க
ஆ பகவான் வந்து பந்தடிக்க பகவான் அடிக்கும் மந்தை
பந்தடிக்க பந்தை
பகுந்தடிக்க வந்த கண்ணோ கண்ணு ஆரிரரோ ஆராரோ ஆராரோ நா
ராரிரரி ராராரோ
ஆ
கண்ணு கண்ணீராரிரரி ராராரோ ஆ
ஈட்டி போல் நிலவடிக்க
ஆமா
ஈஸ்வரனார் பந்தடிக்க
ஆ
ஈஸ்வரனார் அடிக்கும் மந்தை
ஏ ஆ
எதிர்த்தடிக்க வந்த கண்ணோ உன்னை மாமன் அடித்தானோ
கண்ணோ அடித்தாரோ
மல்லிகைப்பூ சென்றாலே
ஆரோ
உனத்தை அடித்தாலோ
ஆரோ
அள்ளி மலர் சென்றாலே.
உன் பாட்டன் அடித்தாரோ
அடித்தாரோ.
அந்த பாசமிருந்த மலர் எடுத்து.
ஆமா செண்டால். ஆஹா
ஏன்னா அக்காலத்து பெண்கள்லாம்
ஆஹா
தாலாட்ட ஆரம்பிச்சுட்டா விடிய விடிய கேட்கலாம்.
சொல்லவே வேண்டாம். காது கொடுத்து கேட்டுக்கொண்டே இருக்கலாம்.
வேலைக்கு சென்று
அது தாளம்.
ஆமா.
அந்த வீட்டுக்காரர் அப்படி அரண்மனையில் வந்து தான் வீட்டுக்காரர் அப்படி தாலாட்டும் போது நினைப்பார்கள், பிள்ளை தாலாட்டிடுமே
ஆமா
ஆ சரி.
அதுக்கப்புறம் போவோம். அப்படி திண்ணையில் உட்கார வரல, உட்கார்ந்தவாறே தூங்கிடுவார்.
ஆமா.
ஆமா.
ஆ ஏன்னா அவ்வளோ இனிமையாக இருக்கும் தாலாட்டு.
ஆ
அந்த தாலாட்டு அவ்வளோ சுவையாக இருக்கும்.
சரி, தமிழர் பண்பாடு அல்லவா அது?
நம்ம தங்கச்சி வீட்டுக்கு போயிருந்த அன்னைக்கு
ஆ தாலாட்டு விதவிதமா இருக்கலாம்.
சரி.
ஆகா அவ தாலாட்டில் பாருங்க ஒரு தாலாட்டு.
அவ தாலாட்டை பார்த்தவொடனே நாய் எந்திரிச்சு ஓடுது.
யார் உங்க தங்கச்சியா?
வீட்டில் கட்டி போட்ட நாய் போயிட்டு.
உங்க தங்கச்சியா?
ஆமாம்
நம்ம தங்கச்சி, நம்ம தங்கச்சி
ஆமாம், நம்ம சகோதரி.
நம்ம தங்கச்சி இல்லை, உங்க
அவ தாலாட்டிட்டா ஏன் தெரியுமா?
என்ன என்ன?
அவ கொஞ்சம் புருஷனை கொஞ்சம் மதிக்கக்கூடிய ஆளு.
சரி.
வீட்டில் வச்சு கும்புறு கும்புறுன்னு கும்பிடுவா, ஆனால் வெளியே விட்டு கொடுக்க மாட்டா.
ஆனால் வெளியில் விட்டு கொடுக்க மாட்டா.
குமுறு குமுறுன்னு கும்பிடுவா, ஆனால் வெளியே அப்படின்னு சொல்லி
ஆ என் அத்தானோ என் மச்சானோ. ஆமாம் சரி, தூங்கட்டும் தூங்கட்டும்.
தூக்கத்தானே வரணும். நம்ம தாலாட்டி ஒரு ஆள் தூங்கிட்டுனா அது எவ்வளோ பெரிய புண்ணியம்.
ஆ சரி, அவங்களுக்கு எது பிடிக்கலையே தூங்கிடுவாங்க.
அந்த தங்கச்சி அவ அழகா புருஷனை என்ன உள்ள வச்சு பேசினாலும் வெளியே விட்டு கொடுக்க மாட்டா அப்படின்னு வெளியே பாராட்டு மூலியமா அவ தாலாட்டுவ பாரு.
பேசிட்டாலும் ஆமாம், என் அத்தான் என் மச்சாம்பா. எப்படி எப்படி
எஜமான் பெற்ற செல்வமே எங்கள் சின்ன எஜமான்,
செல்வமே எஜமானே,
எஜமான் பெற்ற செல்வமே எங்கள் சின்ன எஜமானே, பசும் பொன்னே எந்த கண்ணே அழாதே
செல்வமே எஜமானே, பொன்னே ஏ ராஜா ஏ ராஜா.
அழாதே ராஜா.
புருஷனை பார்த்து எஜமாங்கால, நம்மளை பார்த்து எஜமான்ட்டால.
எஜமா அப்படின்னு இந்த அக்கா தாலாட்டினா.
சரி,
அடுத்தாலும் நம்ம குழந்தையா வீட்டுக்கு போயிருந்தேன்.
இந்த இருக்கா நம்ம கொழுந்தியா.
அவ வீட்டுக்கு போனேன்னா அவன் அண்ணனுக்கு பார்த்து என்ன தெரியுமா, அவளுக்கு கொஞ்சம் சினிமா மோகம்.
சரி. ஆ சினிமா
பல படங்களை ஒரு படம் விட மாட்டா.
ஆ கண்டினியூவாக பார்த்துருவா.
இன்னைக்கு படம் வந்தோன்னா உடனே படம் பார்த்தா தான் ஆடுறதுக்கு வருவா.
அது முத காட்சியை பார்த்துடணும்.
அவ தங்கச்சி அழகா தாலாட்டினா பாருங்க, எப்பா குழந்தை தொட்டில தூங்குது, குவா குவான்னு அழுதுகிட்டு இருக்குது.
எப்படி எப்படி எப்படியோ. ஆ இவன் தாளாட்டுதா? ஆமாம், இவ எப்படியா தாளாட்டுகிறாள்?
அப்ப வீட்டுக்காரர் வந்து அழகா அப்பந்தான் வேலைக்கு போயிட்டு வந்து,
ஆ நிம்மதியாக கொஞ்சம் தூங்கொண்டு வந்து தூங்குதாரு.
உறங்குதாரு.
அதாவது ராத்திரி வேலை, அவர் பகலை வந்து அப்பதான் தூங்குதாரு.
சரி சரி.
குவா குவான்னு சத்தம் போடுது.
ஆ பிள்ளை வேற அழுது.
பார்த்தா குழந்தை விழுவாளா?
ஆ என்ன செய்தா?
அந்த அப்படியே பிள்ளை அப்படியே தொட்டில போட்டு, அம்மா என் கண்ணே மணியே கற்கண்ணேன்னு அப்படி தாலாட்டல.
என்ன என்ன வேற எப்படி தாளாட்டினாள்?
செல்ல கிளியே மெல்ல பேசு, செல்ல கிளியே
மெல்ல பேசு மெல்ல பேசு ஏ மெல்ல வீசு நீயே மெல்ல பேசு ஏ மெல்ல வீசு
தெண்டல் காத்தே மெல்ல வீசு, செல்ல கிளியே மெல்ல பேசு, தெண்டல் காத்தே மெல்ல தூங்கும் மன்னவன் தூங்கட்டுமே, தொடரும் கனவுகள் தொடரட்டுமே, செல்ல கிளியே
தூங்கட்டுமே தொடரட்டுமே செல்ல கிளியே மெல்ல பேசு
தெண்டல் காத்தே மெல்ல வீசு.
ஏ மெல்ல வீசு. தகர் தங்கர் தச்சின தங்கர் தச்சின தா.
அப்பதான் பார்க்கற, ஆகா எப்படி தாலாட்டு.
என்ன ஆஹா சூப்பர் கிளியங்கலை
தங்கச்சி விட குழந்தை தாலாட்டு ரொம்ப தூக்கல்.
சூப்பர்.
ஏன்னா புள்ள தொட்டில அழுதுகிட்டு இருக்கு, புருஷன் தூங்கிக்கிட்டு இருக்காரு.
ஆமா ஆ இருக்கு. ஆமா
புருஷன் தூக்கத்தை கெடுக்கப்படாதான்.
கூட ஆ ஆ மெல்ல வீசு.
செல்லக்கிளியே மெல்ல பேசு, தெண்டல் காத்தே மெல்ல வீசு, ரொம்ப புயலா வீசாத.
அது வேற தூக்கம் கலைஞ்சிரும்.
தூங்கும் மன்னவன் தூங்கட்டும், தொடரும் கனவுகள் தொடரட்டும்.
ஆ தொடரட்டும்.
அவர் என் புருஷன் அப்படி ராத்திரி கனவு கொண்டுட்டு இருப்பாரு.
எப்படி பேசுறா பாருங்க.
ரதியோடு ஆடின மாதிரி,
ஆமா சரி, ஆடுற மாதிரி.
விஜயோடு ஆடின மாதிரி,
சரி ஆமா
அப்படி சுகி சுகி சுஜி
சுஜி ஆமா
சுத்தி
ஆமா
அப்படி ஆடின மாதிரி கனவு கம்பாருன்னு சொல்லி அப்படி தாளாட்டுவா.
ஆ சொல்லி கொண்டு ஆமா சரி.
ஏன் அது ஏன் கேட்குற? என் கீழே அழகான சின்ன குழந்தையா இருக்கான்ல, அவன் வீட்டுக்கு போயிட்டும் பாருங்க, அங்கே தாளாட்டி வேற மாதிரி நடக்கு.
ஆ வினோ வினோ. ஆ எப்படி?
அவளுக்கு வாய்ச்ச புருஷன் நம்மளை மாதிரி
ஆமாம் குடிகாரன். ஆ எப்பவுமே சிக்குன்னு தான் இருப்பார்.
ரெண்டு காலோட அலைய மாட்டார்.
ஆமாம் அவருக்கு எப்பவும் கொய்யின்னு இருந்துக்கிட்டே இருக்கணும், போதையிலே இருக்கணும்.
காலு எப்பவுமே வட்டம் விட்டுக்கிட்டே இருக்கும். அந்த கொழுந்தியாளுக்கு வாய்ச்ச புருஷன் அப்படி பத்தியெல்லாம் புள்ள ஒரு பக்கம் கொழுவா குவான்னு அழுதுகிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம் வீர சத்தம் போடுது.
அடுப்புல வேற விறகு பச்சை விறகு.
ஐயையோ ஐயையோ தீ பிடிக்க மாட்டேங்க, புகையா வருது.
புருஷனை எப்படி ஏசுன்னு தெரியாம இருந்தால அவ சால மாட ஏசா.
ஆ சாடையில் ஏசுதா, அதுவும் தாலாட்டிலே ஏசுதா.
அது தாலாட்டோட தாலாட்டா.
ஆ எப்படி?
முத்து சிகாமணி பெற்ற பிள்ளை, முத்து சிகாமணி பெற்ற பிள்ளை,
பிள்ளை பிள்ளை
இது புன்னகை சின்ன சின்ன பிள்ளை.
பிள்ளை
ஏ அஞ்சுக்கு பின்னாலே வந்த பிள்ளை, அஞ்சுக்கு பின்னாலே வந்த பிள்ளை, ஆறாது வந்த சின்ன பிள்ளை.
பிள்ளை வந்த பிள்ளை பிள்ளை
அடி ஆளேலங்கடி ஆளேலோ, அடி ஆளேலங்கடி ஆளேலோ, அட அசட்டு பைய உள்ள ஆரேனோ.
அடியா லேலோ ஆலேலோ. ஏ ஐயா ஏ அசட்டு பையன் உள்ள உன்னை மகனடிக்கு கூட்டு வந்தனா ஆடை கூட்டு வந்தனா?
சரி
அப்படின்னு சொல்லி அழகாக இந்த பெண்ணு இவ தாளாட்டு.
ஆ
அந்த பார்வதி அம்மை தாளாட்டின உடனே குழந்தை அப்படியே அழகா தூங்குகிறது.
அப்படி அசந்து தூங்குறாள்.
கண்ணையர்ந்து
ஆமா.
உறங்கினார் என் கடவுள் மகனான என் குலத்தாங்கதை.
ஆமா. ஆ சுடலை மாடல்
அப்படி கண்ணையர்ந்து உறங்கும் போது என்ன ஆகிறது?
என்ன ஆகுதையா?
சமநடு சமம் போல,
போலையே
சமநடு சமம் போல,
போலையா
சதி சாம நேரம் அது
மதியிலே
அத்த சதி சாமம் போல,
போலையே
அதிசாம நேரம் அதில்
மதியிலே
நஞ்சு தின்னா நெஞ்சிருக்கும், நஞ்சு தின்னு நெஞ்சிருக்கும்,
அருகோ அருகோ
நடுவேல சாமம் போல
ஏ நஞ்சு தின்னு நெஞ்சருக்கோ நஞ்சு தின்னு நெஞ்சருக்கோ
நஞ்சு தின்னா நெஞ்சிருக்கும்,
அயனே நடுவேல சமம் போலே. ஆ ஆ
16 சாமம் போல
போலையா
பதி கொடுக்கும் வேலையில
இலையே
உண்டு தின்னு ஊரு தங்கும்,
உறங்கும்
ஊரு தங்கும் வேலையில
இலே
என் ஆண்டவன் வாயாண்டி
யாண்டியா
என் அழகு சுடலை ஐயா
ஐயா
அவன் படுத்திருக்கும் தொட்டிலுக்கு
இழுக்கே
ஒரு வாடை அது தட்டுதையா,
உதையா
ரத்த வாட வாட அது ரத்த வாட
வாடையா ரெனவாடையா
ஏ தொட்டிலுக்கு வீசுதையா,
ரத்த வாடை ரெனவாடையே நல்ல ரத்த வாடை ரெனவாடையா
ஏ தொட்டிலுக்கு வீசுதையா.
ஏ ஆ ஆ
அந்த மையான கடையில
அதிலையா
உத்தர பூமி மையானம்
யானம்மா
அந்த மையான களமாதில
மதியிலேயே
மாண்ட பினுவே குதையா.
யா
மையான களத்திலே மாண்டவனம் என்று வேகிறது.
வேகின்றது வேகின்றது அல்லவா?
அந்த அழகான தில்லைவன காட்டிலே அழகாக சபம் இருந்து சும்மா வேகிறதா?
எப்படி வேகிறது?
மையான திறந்து தக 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 தகனு எரியுது.
ஆமா, எரிந்தது எரிந்தது.
ஊனறிய உடலறிய உள் நெரும்பு சேர்ந்தறிய நெஞ்சறிய கொழுந்தறிய நெஞ்சா அழகாக கொழுந்தறிய மண்டைகளை தீ பிடித்து வானமெல்லாம் புகையா போகுது.
உடலெறிய உள் சேர்ந்து எரிகிறது. குழந்தறிய அப்படி புகையா போகுது.
கும்பிகளை தீ பிடித்து கொழுந்து விட்டு எரிகிறது.
ஆமா, எரிகின்றது எரிகின்றது அல்லவா?
அந்த மையான காடு, அந்த தில்லைவன காடல்லவா, அழகாக மாண்ட பணமிருந்து அழகா வேகின்ற நேரம் எண்ணி நல்ல எருவடிக்கு
சரி, காடதிலே நேரத்தில் ஏ எண்ணி நல்ல எருவடிக்கு
ஈரமன்ன மேல் பொதிந்து
நல்ல ஈரமண்ண மேல் பொதிந்து
பரத்தி எருவடிக்கு பச்சமன்ன மேல் பொதிந்து
வடிக்கு பொதிந்தாள் இளையா
சந்தன கட்டையில சவம் இருந்து வேகுதையா.
உதையா
பூவரசங்கட்டையில பூவரசங்கட்டையில
இலே இளையா
புனமிருந்து வேகணுமோ?
ஐயா பூவரசல் கட்டையிலே நல்ல பூவரசல் கட்டையிலே ஏ போனமிருந்து
அங்கு புனம் இருந்து வேகுதையா.
ஏ ஆ
ஏ மண்டை எழுதி பிடித்து
பிடித்து
வானவெள்ளம் புகையெழும்ப கும்பி எழுதி பிடித்து கொழுந்து விட்டு வேகுதையா.
எலும்ப பிடித்து உதையா
ஈரல் எழுதி பிடித்து இள உடம்பு வேகுமோ அந்த பிணவாடை அத்தனையும் பிச்சு பூவாடையா வீசுதையா.
பிடித்த போது ஏனையும் உதையா
மண்ட பிணவாடை அது மெல்லிய பூவாடையா வீசுதையா.
எது உதையா
அந்த பிணவாடை கண்டான், பிணவாடை கண்ட
ஆனே கண்டானே
என் குலத்தாங்கரை சுடலை ஐயா.
பிறவாடை கண்டானே பிற வாடையதை கண்டானே ஏ குளத்தான்
ஏ குலத்தாங்கரை சுடலை ஐயா.
ஆ
தாய்ப்பால் தான் குடித்தமான தனக்கு வய நிறையாது.
தாய்ப்பாலு குடித்தமான தனக்கு வயர் நிறையாது.
உயிலமதம் உண்ணுமான உடல் கூட வளராது.
உயிர் அமிர்தம் உண்டமான உயிர் கூட நிறையாது.
மையானம் போக வேண்டும்.
மாண்ட பிணங்களை திங்க வேண்டும் அல்லவா?
மாண்ட பிணம் திங்க வேண்டும்.
சுடுகாடு போக வேண்டும், சுட்ட பிணங்களை திங்க வேண்டும்
அப்படின்னு ஆண்டவன் அழகாகவே
மனமதிலே எண்ணுகிறான்.
அந்த பூமாதேவிக்கும் ஆதிசேடனுக்கு சொன்ன வாக்கின்படி பேச்சியாக பிறந்து சுடலையாக பிறந்து முண்டனாக பிறந்து மையானம் போதும் என்று சொன்னார்களா?
சரி, ஆமா, பிறந்து பிறந்து கொண்டு ஆமா சொல்லுகிறாரே.
என் ஆண்டவன் குளத்தாங்கர சுடலை ஐயாவதா?
ஏய் சொடலா,
அப்படி குளத்தாங்கர சுடலை சும்மா வாராரா?
ஓடியா ஓடியா. எப்படி வருகிறான்?
குழந்தை போல் இருந்தவன் கூத்துவனாக வருகிறான்.
கூத்துவன் போல் வடிவம் கொண்டு வருகிறான் அல்லவா?
மதலை போல் இருந்தவன் மாயா சிறுவன் கொண்டு வருகிறான்.
சுருவம் கொண்டு வருகிறானே.
அந்த தொட்டிட்டு தலகாகவே துள்ளி சாடி கீழே குதித்து
குதித்துழுந்து வருகிறான்.
அப்ப வானத்துக்கும் பூமியுமாக என் ஆண்டவன் சும்மா வாராரா?
ஆமா. எப்படி வருகிறார்?
வானத்துக்கும் பூமியும் அப்படி வளர்ந்து கொண்டு அதாடி போட்டு
அதாடி போட்டு கொண்டு வருகிறார்.
இப்படியே வர முடியும்? இந்த மாதிரி உயரம், 7 அடி உயரம்.
இப்படி வர. ஆமா சரி, இது ஜிங்கிலி மாதிரி வரா.
ஐயா அம்மா தாங்காது.
சரி, என்ன என்ன
எம்மா பேச்சியோடு அழகா சுடலை எப்படி வருகிறார்?
எப்படி எப்படியோ
குழந்தை போல இருந்தவரா குத்துவதோ வராது, மதலை போல இருந்தவரா குளத்தாங்கர சுடலை ஐயா வானத்துக்கும் பூமி மட்டும்
வேற வேற ஐயா மட்டும்
வளர்ந்து கொண்டு வருவாரா?
வார
என் கட்டழகன் சுடலை வாழ் கச்சை வரிஞ்சி கட்டி கருங்கச்ச உங்கள் போட்டா ஒட்டு கச்ச சொல்லடம்மா உல்லாசனுடைய அழகா
மாடன கட்டி போட்டா இடமா அழகா
பட்டு கச்ச பவள கச்ச பட்டு கச்ச ஏ பார்வை கோரு நீல கச்சை
கச்சே பவள கச்சே பட்டு கச்ச பவள கச்சே பட்டு கச்ச பவள கச்சே பார்வைக்கு ஒரு நீல
பார்வை கோரு நீல கச்சை
ஏ ஆ
அவ தலையில் ஒரு குள்ளாவா டமர கவனி அழகா 5 மணி வெள்ளையம்மா அடுக்கு தடிகை பிடித்து வாரால் சுடலைவாள் ஆனப்பந்த ஒரு கையில
ஆவா ஏழகா ஏமோ புடித்த மாடனா கையிலேயே
அடுக்கு தடி மறு கையில
கையிலேயே
காலப்பந்த ஒரு கையில காலப்பந்த ஏ கையருவா மறு கையில.
கையிலே ஒரு கையிலே காலபந்த ஒரு கையிலே கால.